அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேளு. கேள்வி கேட்கிறது என்பது அறிவு.
வாத்தியார் தாங்கய்யா.
வெற்றிமாறன் ஒரு கலைஞன்னு சொல்லுவதா, ஒரு படைப்பாளின்னு சொல்லுவதா, அல்லது அரசியல் வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லவா?
நிலம், இனம், மொழின்னு மக்களை ஒன்று சேர்க்கிற வேலையை நாங்கள் செய்ய ஆரம்பித்தப்போ நீங்கள் கட்டமைச்சிருக்கிற இந்த ஜாதி, மதம், பிரிவினைவாதம் எதை வச்சு உங்கள் அமைப்பால் அரசியல் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ ஆரம்பிச்சது இந்த பயம்.
விடுதலை முதல் பாகத்துல பெருமாள் வாத்தியார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை ஏன் கைது செய்தார்கள் அப்படின்ட்டு முடிச்சாங்க.
யார் பிடிச்சது?
இந்த பாகத்துல பெருமாள் வாத்தியார் யார், அவர் எப்படி பெருமாள் வாத்தியாராக உருவெடுத்தார், அவர் ஏன் சமுதாயத்திற்காக இவ்வளவு போராட்டம் செய்ய வேண்டியிருக்கிறது, அவர் சார்ந்திருந்த கட்சி, அவர் சார்ந்திருந்த கொள்கை, மக்களுக்காக உழைக்கக்கூடிய எண்ணம், ஏன் ஒரு மனிதன் தனது சமுதாயத்திற்கு இவ்வளவு அர்ப்பணிப்போட எவ்வளவு தியாகங்கள் செய்ய முடியும்,
ஒடுக்கப்பட்ட மக்களோட நிற்கிற எல்லோருமே நம்முடைய தோழர்கள் தான்.
இங்க பார், என்ன மாதிரி படிக்காத ஒருத்தன் தண்டவாளத்துல தலை வச்சு படுத்தனாலதான் உன்ன மாதிரி ஒருத்தன் படிச்சுட்டு வந்து இங்க உட்கார்ந்து.
இனத்திற்காக மொழிக்காக ஒரு மனிதன் எவ்வளவு தூரம் தியாகம் செய்ய முடியும். விஜய் சேதுபதி பெருமாள் வாத்தியாராக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொதுவா ஒரு மனிதர்களுக்கு எப்படி இருக்கும்னு தெரியாது. ஆனா தமிழ் சினிமாவில் விஜய் சேதுபதியை ஒரு அசைக்க முடியாத மிகப்பெரிய இடத்துல வச்சிருக்குது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஏற்கனவே மகாராஜாங்கிற ஒரு மிகப்பெரிய படைப்பை கொடுத்துட்டு சமீபத்துல சென்னையில நடந்த இன்டர்நேஷ்னல் ஃபிலிம் அவார்டு ஃபங்க்ஷன்ல மிகச்சிறந்த நடிகர் அப்படிங்கிற ஒரு அவார்டையும் வாங்கியிருக்கிறாரு. படத்துல என்ன நான் சொல்றது, இது ஒரு படமா அல்லது இது காவியமா, ஒரு படைப்பா, நம்மை போன்ற ஒரு சாமானியனுக்கு அரசியல் வகுப்பெடுக்கக்கூடிய ஒரு பாடமா, இப்படி பலதரப்பட்ட என்ன ஓட்டங்கள் மனசுல ஓடிக்கிட்டு இருக்குது. படம் பார்த்து நிறைய நேரம் ஆயிடுச்சு, ஆனா அந்த படம் தான் என் மனதுக்குள்ளார ஓடிக்கிட்டே இருக்குது. ஒரு கலைஞனால இப்படிப்பட்ட படத்தை எப்படி உருவாக்க முடியும், அதை எப்படி விஜய் சேதுபதி அதை வெளியே கொண்டு வர முடியும், இந்த மாதிரியான கேள்விகள் தான்.
அந்த பயத்தால் தான் எங்களை பிரிவினைவாதிகள்னு பிரச்சாரம் பண்ணுறீங்க.
பெருமாள் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாரு. சிஎம் சார் வீட்டுக்கு ஃபோன் பண்ணுங்க.
ஒரு சமுதாயத்துல அதிகார அமைப்புகளும் அதிகாரம் இருக்கக்கூடிய மனிதர்களும் எப்படி சாமானியனை பார்க்கிற விதமும், அவர்கள் எப்படியெல்லாம் செய்தியை திரித்து மக்கள் மனதில் இடம் பிடிப்பார்கள், மக்கள் மத மனதை குழப்புவார்கள், இப்படிப்பட்ட குழப்பமான சூழலையும் எப்படி ஒரு அழகான நிதானமான கேள்வியை கேட்க முடியும், அந்த கேள்வி எப்படி ஒரு அதிகார அமைப்பை உழுக்க முடியும், இப்படிப்பட்ட படம் தான் விடுதலை.
வன்முறை எங்கள் மொழி இல்லை, ஆனால் எங்களுக்கு அந்த மொழியும் பேச தெரியும்.
காட்சி அமைப்பும் சரி, அவர்கள் எடுத்துக்கொண்ட திரைக்கதையும் சரி, இதற்கு பின்னணி இசை அமைத்த இளையராஜா அவர்களும் சரி, படத்துல நடித்த அத்தனை கதாபாத்திரங்களும் சரி, அவர்கள் முழுமையாக தன்னுடைய வாழ்க்கையை இந்த படத்திற்காக அர்ப்பணித்திருக்கிறார்கள்.
இந்த படக்குழுவினருக்கு அனைவருக்கும் ஒரு மிகச்சிறந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும். அரசியல் தெரியாதவர்களுக்கும் பிரிவினைவாதம் என்றால் என்ன, அரசியல்வாதிகள் அல்லது அதிகாரம் இருக்கக்கூடிய மனிதர்கள் சாமானியனை எப்படி கையாள்வார்கள், ஒரு சாமானியனுடைய மனநிலை எப்படி இருக்கும், இப்படி எண்ணற்ற கேள்விகள் இந்த படத்துல நமக்கு வந்து நிற்குது. இந்த படத்திற்கு அவ்வளோ கேள்விகளுக்கும் அவ்வளோ பதில்களும் அரசியல் ஆசானாக திரு வெற்றிமாறன் அவர்கள் தனது பணியை சீரும் சிறப்புமாக செஞ்சிருக்கிறார். இந்த படத்தை பத்தி எனக்கு வேற இதை ஒரு படமாகவோ அல்லது ஒரு பொழுதுபோக்கு அம்சமாகவோ பார்க்க முடியாத ஒரு திரைப்படம். நமக்கு தெரியாத பல வகையான கேள்விகளும் அதற்கான பதில்களும் இந்த படத்துல, இந்த படைப்புல இருக்குது. சமுதாயத்தை நேசிக்கின்ற ஒவ்வொரு மனிதனும் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு முறை அல்ல பல முறை தியேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இப்படிப்பட்ட கலைஞர்களுக்கு நாம் கொடுக்கக்கூடிய அதிகமான ஒரு மரியாதை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இந்த படத்துல ஏதாவது ஒரு இடத்த போர் அடிக்குதா, தொய்வாகுதா அப்படின்னு கேட்டா ஆமா இருக்குது, இல்லைன்னா நான் மறுக்கல. ஒரு சில இடங்கள்ல படம் கொஞ்சம் நீளமா போகுதோ அப்படிங்கிற உணர்வை தவிர இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு படைப்பாளனுடைய கனவு படமாகவே அமைந்திருக்குது. அது அந்த வகையில வெற்றிமாறனுடைய ஆகச்சிறந்த படைப்புகள்ல இது ஒண்ணு. கண்டிப்பாக இந்த படம் மீண்டும் பேசப்படும். இந்த படத்தை பத்தி நிறைய பேசணும்னு ஆசை. ஆனா எதை பேசுறது, எதை பேசாம விடுறது, எதை ஜீரணிக்க முடியாம நிறைய மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குது. இந்த சமுதாயத்தை பற்றி, ஒடுக்கப்பட்டவர்களை பற்றி, அதிகார வர்க்கத்தை பற்றி, அதிகார வர்க்கம் ஒரு சாமானிய மக்கள் மீது எதை வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஒரு தனி மனிதனால அரசாங்கத்தை கேள்வி கேட்கவே முடியாதா? இப்படி பல வகையான கேள் கேள்விகளுக்கு இந்த அரசியல் பாடம் எடுத்திருக்கிறாரு இயக்குனர் வெற்றிமாறன்.
தத்துவம் இல்லாத தலைவர்கள் ரசிகர் மட்டும்தான் உருவாக்குவாங்க. அது முன்னேற்றத்துக்கு வழிவகுக்காது.
இந்த படைப்பாளன் நிறைய படம் இது போல பண்ணணும். சில பேர் வசூலுக்காக அல்லது பணத்தை மையப்படுத்தி மட்டுமே படைப்பை உருவாக்குவார்கள். ஆனா அந்த இடங்கள்ல தனது படைப்பின் மூலமாக எப்படி சாமானியனை, ஒரு தனி மனிதனை, ஒவ்வொரு மனிதனையும், சமுதாயத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்கும் அரசியல் தெளிவை கொடுக்க முடியும் அப்படிங்கிறத முழுமையாக நம்பி இந்த படத்துல எடுத்திருக்கிறாரு வெற்றிமாறன். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு தனி மனிதன் எப்படி இருக்கணும், போராடுபவனுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும், அவரை நம்பி வந்த மனைவி குழந்தைகள் எப்படி இருக்கும், அவரை சார்ந்திருந்திருக்க அந்த ஊர் மக்கள் எப்படி இருப்பாங்க, ஒவ்வொன்னையும் அலசி ஆராய்ஞ்சி அப்பட்டமா அழகா படம் பிடிச்சு காமிச்சிருக்கிறாரு வெற்றிமாறன். இந்த படத்தை பத்தி எனக்கு வேற நிறைய ஓடுது மனசுல. இப்படி ஒரு காவியத்தை, இப்படி ஒரு படைப்பை படைக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விதான் அதிகமா வந்துகிட்டு இருக்கிறதே தவிர, ஒட்டு மொத்தத்துல இயக்குனர் வெற்றிமாறனும் சரி, அதில் பெருமாள் வாத்தியாராகவே வாழ்ந்து வந்த விஜய் சேதுபதி அவர்களும் சரி, இன்னும் தனது கலை திறமைய, கலை உலக வாழ்க்கைய இன்னும் நிறைய படைப்புகள் மூலம் இந்த சமுதாயத்துல ஏதாவது ஒரு மாற்றத்தை உருவாக்க முடியும். அதிகார அமைப்பை நோக்கி கேள்வி கேட்போம், அதற்கான துணிவையும் தெளிவையும் இந்த படம் நமக்கு தரும். விடுதலை டூ வெற்றிமாறன் மற்றும் அனைத்து படக்குழுவினர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சல்யூட். நன்றி.